அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஒரு சின்ன எளிய வழிபாட்டு முறை. இந்த தை மாதம் முடிவதற்குள் நீங்க இதை செஞ்சிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம எந்த பொருள் வச்சு செய்ய போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொங்கலுக்கு நம்ம எல்லாருமே நம்ம வீட்டில் அந்த பொங்கல் வழிபாடு செய்வதற்கு இந்த மஞ்சள் கொத்து வாங்கியிருப்போம். ஸோ அதை நம்ம தூக்கி போட்டிருக்க மாட்டோம், நம்ம வீட்டில் தான் இருக்கும். அந்த மஞ்சள் கொத்துல இருக்கக்கூடிய அந்த கிழங்கு மஞ்சளை வச்சு தான் நம்ம இந்த எளிய வழிபாடு செய்ய போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு லைக் போட்டுடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நக்கலா ஏம்மா உனக்கு ஒரு வேலையே இல்லையா, எப்போ பாரு ஏதாவது நீ போட்டுக்கிட்டே இருப்பியா அப்படின்னு கேட்குறீங்க. எங்க நம்ம நடத்துறது வந்து ஸ்பிரிச்சுவல் சேனலு. ஒரு ஸ்பிரிச்சுவல் சேனல்னா அந்த நாளில் யாரை வழிபாடு செய்யணும், என்ன நம்ம வீட்டில் செய்யலாம், அதை தான் நான் வந்து போட முடியும். நான் வந்து ஸ்போர்ட்ஸ் நியூஸோ இல்லை அரசியல் நியூஸோ இல்லை வந்து எங்கே கொலை நடக்குது அதை பற்றிலாம் நான் வந்து பேச முடியாது. எனக்கு எது ரிலேட்டடோ அதை பற்றி தான் நான் போட முடியும். இன்ஃபேக்ட் நான் டென்டல் வீடியோஸ் போட்டால் கூட நம்ம சேனலில் யாருமே பார்க்கறது கிடையாது. ஸோ எனக்கு வந்து எது அந்த நாளில் செஞ்சால் நல்லது அப்படிங்கிறத தான் நான் வந்து பதிவாக போடுறேன். எல்லா பதிவுகளையும் எல்லாரையாலும் செய்யவே முடியாது. அவங்கவுங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அது சார்ந்து வர பதிவுகளை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். யாரும் உங்களை வந்து கம்பல் பண்ணி நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. உங்களுக்கு எதுலேயோ ஒன்றுல நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தம்ப்நெயில பார்த்ததுமே இல்லை இது நம்மளுக்கு செட் ஆகாதுன்னா நீங்கள் விட்டுடுங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் இதை போடுறீங்கன்னு உங்களுக்கு பயன்படாத ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு வந்து அது நல்ல பெரிய மாற்றத்தை அவங்க லைஃப்ல வந்து ஏற்படுத்தலாம். ஸோ இப்போ வந்து இந்த மஞ்சள் கிழங்கை வச்சு தான் நம்ம இந்த வழிபாடை செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் இந்த இந்த மாதம் முடிவதற்குள்ள நீங்கள் நிச்சயமாக செஞ்சிடுங்க. இப்போ சில வழிபாடுகளுக்கு காஞ்ச மஞ்சள் இருக்குது இல்லையா, அது குண்டு மஞ்சளாக இருந்தாலும் சரி அல்லது வந்து விரலி மஞ்சளாக இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்துவதை காட்டிலும் இப்படி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது பாருங்க, நல்லா மஞ்சள் மஞ்சேர்னு இருக்கும். இந்த மஞ்சளை நம்ம பயன்படுத்துவது நல்லது. ஏன்னா இந்த சீசன்ல மட்டும்தான் இந்த மஞ்சள் நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம இந்த மஞ்சளை பயன்படுத்தி தான் நம்ம இதை செய்ய போறோம். இது பாருங்க, நல்லா கேரட் மாதிரி, கேரட்டை கட் பண்ணா என்ன நிறம் இருக்குமோ அந்த நிறத்திலே இருக்குது. ஜஸ்ட் இந்த ஒரு பீஸ் நமக்கு போதும். இப்போ நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு இந்த ஒரு பீஸ் போதும். இதை ஜஸ்ட் இப்படி நம்ம கட் பண்ணாலே அதோடைய வாசனை வந்து நம்ம மூக்கை துளைக்குதுங்க. இந்த மஞ்சள் வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதுல வந்து நிறைய ரெசிபிஸ் கூட செய்யலாம், செய்வாங்க இந்த மஞ்சளை பயன்படுத்தி. ஊறுகாய் கூட இதில் செய்வாங்க. ஸோ இந்த மஞ்சள் கூட நம்ம வேற என்ன பொருள் வைக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ இதை மாதிரி வந்து ஒரு நான் செராமிக் பவுல் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு செராமிக் பவுலோ அல்லது வந்து ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது ஒரு மண் அகலோ அல்லது ஒரு பித்தளை தட்டோ அல்லது வெள்ளி தட்டோ செம்பு தட்டோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் வேண்டாம். இதில் நம்ம வச்சிருக்கக்கூடிய இரண்டு காய்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வலம்புரிக்காய், ஒன்று வந்து இடம்புரிக்காய். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல வலம்புரிக்காய் இடம்புரிக்காயை பற்றி நான் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அந் அந்த கேர்ள்ஸை பாருங்க, இப்படி இப்படி சுத்துது இல்லையா? ஒன்று வந்து வலது பக்கமாக இருக்கும், ஒன்று வந்து இடது பக்கமாக இருக்கும். வலம்புரிக்காய் அப்படிங்கிறது நமக்கு வேண்டிய நல்லவனவற்றை எல்லாம் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. இப்போ ஒரு விஷயத்துக்காக நீங்க வேண்டிக்கிறீங்க அப்படின்னா, ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேன். இப்போ வந்து ஒரு திருமணம் நடக்கணும், உங்க மகனுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா அதுல வந்து என்னென்னலாம் உங்களுக்கு வேணும்? இந்த பொண்ணு வந்து இத மாதிரி இருக்கணும், இத் இந்த படிப்பு படிச்சிருக்கணும், வேலைக்கு போற பொண்ணா இருக்கணும், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கணும், பெண் வந்து இவ்வளோ உயரத்துல இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருப்பாங்க. அதையெல்லாம் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடியது இந்த வலம்புரிக்காய். இடம்புரிக்காய் வந்து அதுல இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி தரக்கூடியது. சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இவங்களுக்கு கல்யாணமே முடியக்கூடாது, எப்படி இவங்க கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு யோசிப்பாங்க. அப்படிப்பட்டவர்களோட வயித்தெரிச்சல், கண்திருஷ்டி இதையெல்லாம் நீக்கக்கூடியது இந்த இடம்புரிக்காய். ஸோ வந்து இந்த வலம்புரிக்காயும் இடம்புரிக்காயும் நம்ம ஒன்றா சேர்த்து வைக்கும்போது நமக்கு வர வேண்டியவனை வற்றை எல்லாம் நம்ம கிட்ட கொண்டு வரும். நம்ம கிட்ட இருந்து ஃபில்டர் பண்ண வேண்டியது எதெல்லாம் நம்ம கிட்ட வரக்கூடாது அந்த தடைகளை எல்லாம் நீக்கிடும். ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து நீங்கள் மே வேணா பொட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு மஞ்சள் கழுவிட்டு மேலே மஞ்சள் மட்டும் பூசியிருக்கிறேன். இந்த வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேண்டும்னு நினச்சி நீங்கள் வேண்டனாலும் அந்த வார்த்தைகள் இந்த காய்கிட்ட இருந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் இந்த காய்களை கையில் வச்சு வேண்டிக்கிட்டு நீங்கள் ஒரு பவுலில் வச்சுட்டிங்கன்னா இந்த காய்கிட்ட இருந்து அந்த ஒளி, இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒளி வந்து வந்துக்கிட்டே இருக்குமா. ஸோ நீங்கள் மஞ்சளை வந்து இந்த ஃப்ரெஷ்ஷான கிழங்கு மஞ்சள் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் இது கூட, இதை நான் ஏற்கனவே வாஷ் பண்ணிட்டேன், இது கூட நீங்கள் இதை வச்சிடுங்க. இப்போ இது கூட வைக்க வேண்டிய மற்றொரு பொருள் பார்த்தீங்கன்னா, மற்ற இரண்டு பொருள் பார்க்கலாம். ஒரு பச்சை கற்பூர துண்டு, இதை நான் இதை கூட வைக்கிறேன், சரிங்களா? இது கூட நான் வந்து ஒரு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாயோ பதினோரு ரூபாயோ இருபத்தோரு ரூபாயோ நீங்கள் வைக்கலாம். ஸோ இதை மூணுத்தையும் நீங்கள் ஒன்றா வச்சு இதை நீங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிச்சயமாக சுத்தபத்தமாக இருக்கும்போது தான் செய்யணும். இதை பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறதே மங்களகரமான ஒரு பொருள். எந்த ஒரு விஷயத்திலையும் இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு இந்த மஞ்சள் அப்படிங்கிறது பயன்படும். இதை வந்து நீங்கள் வளர்ப்பிறையா தேய்பிறையா அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். ஜஸ்ட்டு ஒவ்வொரு நாளிலும் சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது வரும். நீங்கள் என்னைக்கு வச்சாலும், அதாவது நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அசைவம் வந்து நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடியும் சாப்பிடக்கூடாது, வச்சதுக்கு அப்புறமும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, நாங்கள் பூஜை முடிச்சுட்டு நாங்கள் காலையிலே பூஜை முடிச்சுட்டு மதியம் நாங்கள் அசைவம் சாப்பிட்லாமா? அப்படி பண்ணாதீங்க. ஸோ இதை சாப்பிடக்கூடாது. அதை மாதிரி கேலண்டரில் வந்து சுக்கிரஹோரை நேரங்கள்லாம் போட்டிருக்கோம், ஒவ்வொரு நாளைக்கும் எப்போ வருது அப்படின்ட்டு. காலையிலையும் வரும், மாலை நேரத்துலையும் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பொருள்களை வந்து மகாலட்சுமி தாயார் படத்திற்கோ சிலைக்கோ முன்பு ஜஸ்ட்டு நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு இது ஓப்பனாக தான் இருக்கணும். இதை வந்து நீங்கள் எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பொருள்லாம் கெட்டு போகாது. இந்த மஞ்சளில் பூச்சி பிடிச்சிருச்சு, வண்டு பிடிச்சி கீழே பவுடர் மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மஞ்சளை எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு இந்த மஞ்சளுக்கு பதில் சந்தனம் இருக்குது இல்லையா, சந்தன பவுடரோ அல்லது அந்த சந்தனம் மாத்திரை மாதிரி இருக்கும் இல்லையா, அதையோ நீங்கள் இதில் வைக்கலாம். பச்சை கற்பூரம் வந்து ஆவியாயிடுச்சுன்னா திரும்பவும் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் இதில் வைக்கலாம். இப்படி நீங்கள் வைக்கும்பொழுது நீங்கள் என்ன வேண்டி இதை கேட்குறீங்களோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். அது நியாயமான வேண்டுதலாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நிறைவேறும். அது திருமணம் சம்பந்தமானதா, வேலை சம்பந்தமானதா, பசங்க படிப்பு சம்பந்தமானதா, பணம் சம்பந்தமானதா, தொழில் சம்பந்தமானதா, வெளிநாட்டுக்கு போகணும் அதற் அதற்கு சம்பந்தமானதா, என்னவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக நிறைவேற்றி தரும். இந்த பொருள்கள் எல்லாம் ஒன்றாக சேரும் பொழுது அத்தகைய நல்ல சக்தியை இது வந்து இதிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இன்கேஸ் வந்து நீங்கள் நினைக்கலாம், என்கிட்ட வலம்புரி காயும் கிடையாது, இடம்புரி காயெல்லாம் என்னால் இப்போ வாங்க முடியாது, நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறேன், நான் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மஞ்சள் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு ஊசி நூலில் கோக்கலாம். மஞ்சளையும் ஏலக்காவையும் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு பீஸ் ஆட் நம்பரில் வர மாதிரி பதினஞ்சு, இருபத்தி ஒன்று, ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் மஞ்சளையும் ஏலக்காவையும் நீங்கள் ஊசியில் கோர்த்து அதை வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு மாலையாகவோ அல்லது சிலைக்கு மாலையாகவோ நீங்கள் தாராளமாக போடலாம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஏலக்காவோட ஸ்மெல்லுலாம் போயிடும். அப்போ வந்து நீங்கள் அதை கால்படாத இடத்துல நீங்கள் அதை தாராளமாக அப்புறப்படுத்திடலாம். ஆக இந்த மஞ்சளை நீங்கள் தயவு செஞ்சு அப்படியே தூக்கி போட்டுடாதீங்க. ஏன்னா அதுக்கு மேலே இருக்கிற பச்சை இலைகள்லாம் காஞ்சதுக்கப்புறம் அப்படியே டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுடுவோம். அதை மாதிரி பண்ணாதீங்க. இந்த முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் இதை பற்றி பேசியிருக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். இது ஒரு புதிய பதிவு, எளிய பதிவு, வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றும் பதிவு. எனக்கு வந்து ஒரு பத்து லட்சம் வேண்டும் அப்படின்னா இந்த வள வலம்புரிக்காய் வந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்குமா, பத்து லட்சம் வேண்டும், பத்து லட்சம் வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை அது நிறைவேற்றி தரும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க. எல்லாருக்கும் முடிஞ்ச வரை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.